கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பக்தர்கள் விரதம் இருந்து கண்ணனை வழிபடுவாங்க. அப்படி செய்தால் தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள் விலகும்ன்றது ஐதீகம். கிருஷ்ண வழிபாடு நம்ம நாட்டுல தொன்று தொட்டு இருந்து வருது. கிருஷ்ணனை பத்திய மிக பழமை வாய்ந்த ஆதாரம் ரிக்வேதத்துல இருக்கு. ஆணவம் கூடாதுன்றத நரசிம்ம அவதாரமும், பெண்ணாசை கூடாதுன்றத ராம அவதாரமும், மண்ணாசை கூடாதுன்றத கிருஷ்ண அவதாரமும் இந்த உலகுக்கு உணர்த்துது. இந்த மூணு அவதாரங்கள்ல கிருஷ்ண அவதாரம் தான் இன்னைக்கு அதிகமா பேசப்படுது. கிருஷ்ணரை எளிமையா எப்படி வீட்லயே முறையா வழிபாடு செய்யலாம்? ஆவணி மாதத்துல ரோகிணி நட்சத்திரத்துல அஷ்டமி திதியில அர்த்தஜாமத்துல பிறந்தவர் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். இரவுல பிறந்ததால கிருஷ்ணரை வழிபட இரவு நேரம்தான் மிகவும் சிறந்ததாம். அந்த வகையில இந்த வருஷம் திங்கட்கிழமையில கிருஷ்ண ஜெயந்தி நன்னாளை எந்த நேரத்துல கொண்டாடுறது, வீட்லயே எப்படி கிருஷ்ணரை முறையா வழிபாடு செய்யறது, வேற என்னெல்லாம் செய்யணும்ன்ற எல்லா தகவலையும் தெரிஞ்சுக்க தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. கோகுலாஷ்டமியில நெய்வேத்தியம் படைக்கிறது எப்படி? கோகுலாஷ்டமியில கிருஷ்ணரை மையப்படுத்தி அவருக்கு மிகவும் பிடித்தமான பால், தயிர், வெண்ணெய், நெய், முறுக்கு, சீடை, தட்டை, அப்பம், அவல் பாயாசம், அவல் லட்டு, நாட்டு சர்க்கரை, விளாம்பழம், நாவல் பழம் இதையெல்லாம் வச்சு வழிபடுறது ரொம்பவும் சிறப்பு. இதுல அவலும் வெண்ணையும் மிகவும் முக்கியம். எதுவுமே செய்ய முடியாதவங்க இந்த ரெண்டை மட்டுமே வச்சு வழிபட்டாலே கிருஷ்ணரோட பரிபூர்ண அருளை பெறலாம். பூஜைய எப்படி நிறைவு செய்யலாம்? பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு கிருஷ்ண லீலை, கிருஷ்ணன் பிறந்த கதைய கண்டிப்பா பக்கத்துல உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்கணும். இதனால குழந்தைங்களுக்கு நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்குமா, இறை நம்பிக்கையும் மேம்படுமா. கிருஷ்ணர் அவதரிக்கும் போது அம்மா அப்பாவான தேவகி வாசுதேவரும் கூட சந்திரனும் மட்டுமே விழிச்சிருந்ததா புராணங்கள் கூறுது. அதனால ஜென்மாஷ்டமியில சந்திர தரிசனம் செய்யறது எல்லா வகையான நன்மையையும் பெற்று தருமா. நம் உள்ளத்தையும் உடலையும் தூய்மைப்படுத்துமா. கலசத்தை வலதுபுறமா நகர்த்தி எல்லாத்தையும் கலைச்சு பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். பக்கத்துல இருக்கிற ஏழை குழந்தைங்களுக்கு நோட்டு, புக், புத்தகம், உணவு, உடை, கல்விக்கு உதவி செய்யறது போன்ற தானங்களை செஞ்சு மகிழலாம். இதனால குழந்தை கிருஷ்ணருடைய அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும்.